మధ్యలో గ్యాప్ ఫిల్అప్ చేస్తారా? இந்த இப்போ வந்து கட்டட வேலை செய்கிற, சித்தாள் வேலை செய்கிற பெண்ணை நீங்கள் பார்த்தீங்க. புடவைக்கு மேலே ஒரு ஷர்ட் போட்டிருக்காங்க. அது எதுக்குன்னா அந்த உடம்புல பாடி வெளில தெரியாமல் இருக்கிறதுக்கோசம். வெறும் புடவை மட்டும் கட்டி ப்ளவுஸ் போட்டால் குனியும் போது நிமிரும்போது மேலே பாடிலாம் தெரியுங்கிறதுக்கோசம் அந்த ஷர்ட் போட்டுக்கிறாங்க. அந்த வெயிலுக்கு அதுக்கும் அந்த ஷர்ட்டு புடவைக்குள்ளே ப்ளவுஸு, அதுக்கு மேலே இந்த ஷர்ட்டு போடும்போது எவ்வளோ வேர்த்து விடும், எவ்வளோ இரிட்டேஷன் இருக்கும். அதையும் தாங்கிக்கிட்டு அவங்க உடம்பு தெரியக்கூடாதுங்கிறதுல எவ்வளோ கவனமாக இருக்காங்க. அப்புறம் இது வந்து இந்த ரோடு பெருக்கிறவங்க, அப்புறம் வந்து இந்த குப்பை அள்ளுறவங்கெல்லாம் கூட அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அதை நம்ம உண்மையிலே அப்ரிஷியேட் பண்ணுங்க. ஏன்னா பணத்துக்கோசம் உடல் அழகை காட்டி உடலை விற்று எப்படியோ சம்பாதிக்கிற பெண்கள் ஒரு 20%, 10% கூட இருக்கலாம். இந்தியாவில் இருக்கும்போது இந்த மாதிரி பெண்கள் உண்மையிலே மதிக்கப்பட வேண்டிய பெண்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.